முடி உதிரும் பிரச்சனையா அப்படின்னா இந்த கேசவர்த்தினி ஜூஸை குடிங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கொடுத்தாரு. கேசவர்த்தினி ஜூஸா? இது என்னடா அது கேசவர்த்தினி தைலம் தலைக்கு தானே தழுவாங்க, இது என்ன ஜூஸ் மாதிரி சொல்கிறீங்க, அதை எப்படிங்க குடிக்க முடியும் அப்படின்னு கேட்டேன். அவர், அப்பா பேர் தான்ப்பா கேசவர்த்தினி, ஆனால் அது தலைக்கு தேய்க்கிற ஐட்டம் இல்லை, இது நம்மளாக செய்கிற ஜூஸு அப்படின்னு சொன்னார். சரி எப்படிங்க செய்கிறது அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நெல்லிக்காய், பீட்ரூட்டு, இஞ்சி, மஞ்சள் இதுகளை எல்லாம் போட்டு நறுக்கி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி சீரகத்தூள் சேர்த்து என்ன காலையில் நாற்பத்தஞ்சு நாள் வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தீங்கன்னா ரத்தம் சுத்தமாகி முடி வளரும் அப்படின்னாப்புல. இது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும் அப்படின்னாரு. செஞ்சு பார்ப்போம். இந்த மிக்சிங்கில் கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு அரைக்க சொன்னாருங்க, அதையும் போட்டுக்கோங்க.
ஹாய், கேசவர்த்தினி ஜூஸ் ரெடி. என்னை குடிச்சு பாருங்கள், அப்புறம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.